நீங்கள் முதல்ல அனுமதி கேட்டது ரோட் ஷோக்கு தான் பாண்டிச்சேரியில் கேட்டீங்க.
ஆமாம்.
ஆனால் புதுச்சேரி அரசாங்கமும் காவல்துறையும் கூட ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுக்கல.
ம்
ஆனால் நீங்கள் இந்த வித்தியாசத்தை எப்படி பார்க்குறீங்க? இப்போ அங்கே வந்து என்ன சொல்கிறீங்க, அவங்க முறையான பாதுகாப்பை எங்களுக்கு வழங்கிட்டாங்க, எங்களை வந்து தனிப்பட்ட முறையில் கூட்டம் நடத்திக்க சொன்னாங்க, நாங்கள் கூட்டம் நடத்திட்டோன்னு.
ம் ம்
இதையே தமிழ்நாடு காவல்துறை அறிவுறுத்தி இருந்ததுன்னா சிஎம் சார் எங்களை மிரட்டுறீங்களான்னு பேசுறது எப்படி சரியாக இருக்கும்னு பார்க்குறீங்க?
அவங்க எப்போ அப்படி சொன்னாங்க? இப்போ அதுவே அதே பரப்புரைக்கு தான் இப்போ ஈரோடுக்கு கேட்டாங்க.
ம்
இப்போ பர்மிஷன் கொடுக்கல, வேற இடம் நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
இப்போ அதுவே வந்து பாண்டிச்சேரியில் வந்து நீங்கள் ஒரு இடம் சொல்லுங்கள், அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முழு ஒத்துழைப்பு நாங்கள் தரோம்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்லலைல்ல.
ம் ம்
ஒரு எ எங்கே போனாலும் வந்து இழுபறி தானே, அதை தான் நாங்கள் சொல்ல வரோம்.
ம் ம்
மற்றபடி எங்களுக்கு பர்சனலாக எந்த எந்த ஒரு இதுவும் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அரசியல் ரீதியாக வந்து எந்த ஒரு கட்சி வந்தாலும் சரி, நீங்கள் எல்லா கட்சிக்கும் என்ன ஒரு ஸ்லாட் நீங்கள் பண்ணுறீங்களோ, அனுமதி கொடுக்குறீங்களோ, அதே அனுமதி வந்து தாவேக்காவுக்கும் கொடுங்க அப்படின்றத நம்ம கேட்குறோம். மக்கள் தான் தன்னெழுச்சியாக வரும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? பாதுகாப்பு தான் கொடுத்தாகணும்.
ம்
இல்லை இப்போ இவங்க இவங்க ஒரு இது சொல்கிறாங்கல்ல, கியூஆர் கோடு இருந்தால் தான் வந்து உள்ள அலௌடுன்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு போகிறது தான் நாங்கள் வந்து நாங்கள் நாங்களும் சேஃபு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம். ஏன்னா நாங்கள் இப்போ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கரூரில் வந்து போலீஸை நம்பி நாங்கள் போயிட்டோம். ஸோ அங்கே வந்து பாதுகாப்பு எதுவுமே எங்களுக்கு எங்களுக்கான பாதுகாப்பு கொடுக்க கொடுக்கல. அதனால என்ன இஷ்யூ ஆச்சுன்னு நமக்கு தெரியும். ஸோ இனிமேல் போகிற இடத்துல வந்து பாதுகாப்பு முக்கியம். ஸோ அதனால வந்து பெண்மணி பெண்களோ கர்ப்பிணிகளோ வயசானவங்களோ குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நல்லபடியாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இனிமே இனி வர்றதும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணணும் நாங்கள் வந்து யோசனை.
பாண்டிச்சேரி காவல்துறை உங்களுக்கு நல்ல விதத்தில் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
கண்டிப்பாக.